Hello friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்ட்டாக ஸ்வீட்டான ஈஸியான முறையில் நெய் பிஸ்கட் செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கால் கப் அளவு சர்க்கரை பொடி பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு கப் மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு. இப்போ இந்த மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கப்லேயோ அல்லது டம்ளர்லேயோ மைதா மாவு அளந்து எடுத்தீங்கன்னா அதே கப்பில் தான் சர்க்கரையின் அளவும் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நான் இந்த மாவு பிசைவதற்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்திருக்கேங்க. ஆனால் நான் பிசைஞ்சு முடிக்கிறப்ப எனக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யே சரியானதாக இருந்தது. தண்ணி எதுவும் சேர்க்காம நெய் மட்டுமே சேர்த்தி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தட்டில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும். பேக்கரியில் இருக்கிற நெய் பிஸ்கட் மாதிரியே அதே ஷேப்பில் வந்திருக்கும். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் செஞ்சு வச்சுக்க போகிறேன். இல்லை உங்களுக்கு வேறு டிசைனில் பிஸ்கட் செய்ய விருப்பம்னா அந்த டிசைனில் கூட எல்லா மாவையும் செஞ்சு எடுத்து வச்சுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், கரெக்டான ஷேப்பில் வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் செஞ்சு வச்சுக்க போகிறேன். அடுத்தது இது நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் மணல் அல்லது இந்த மாதிரி சால்ட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிங்க. அப்புறமா பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கட்டெல்லாம் உள்ளே வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு இருபது நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இருபது நிமிஷம் கழித்து பார்க்குறப்ப பிஸ்கட் கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இது கரெக்டான பக்குவத்தில் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுங்க. அப்போ தான் பிஸ்கட் சரியான டேஸ்ட்டில் வந்திருக்கும். உடனே கட் பண்ணிங்கன்னா உடஞ்சி போயிடும். நல்லா ஆறணும், அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். இந்த நெய் பிஸ்கட்டு பேக்கரியில் விற்கிற நெய் பிஸ்கட் மாதிரி அதே டேஸ்ட்டில் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த பிஸ்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் கட் பண்ணுறேன். நெய் பிஸ்கட் ரொம்பவுமே பேக்கரியில் இருக்கிற மாதிரியே இருக்குது. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு வர்றப்ப ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நெய் பிஸ்கட் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்க கேட்குறப்ப அப்பப்போ நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இது ஒன் வீக் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு சரியான பக்குவத்தில் செஞ்சு வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. இந்த நெய் பிஸ்கட்டு உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியான முறையில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.